Welcome viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் luxury sarees and offer sarees. இப்போ பொங்கலுக்கு ஆஃபர் சாரீஸும் கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது Luxury saree. First ஒரு க்ரீன் கலர், க்ரீன் கலருக்கு ஒரு பட்டு pink colour combination, contrast pallu and blouse. இதுக்கு ஒரு பாருங்க அழகா இருக்கு, டைமண்ட் ஷேப்ல ஃப்ளவர் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. Border tissue border and piping border contrast கலர்ல வரும். இது Luxury saree. இன்னைக்கு சாட்டர்டே, சாட்டர்டே வந்து டிஸ்பேச் நாங்கள் சேம் டேவே கொடுத்துருவோம். ஸோ சண்டே டிரான்ஸ்போர்ட் இருக்கும், பட் ஆனால் வந்து டெலிவரி திங்கக்கிழமை கொடுப்பாங்க. ஸோ தமிழ்நாடுல இருக்கிறவங்களுக்கு திங்கக்கிழமை கண்டிப்பாக டெலிவரி ஆகிடும். அடுத்து ஒரு பிங்க் கலர், பிங்க் கலருக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் காம்பினேஷன். இது வந்து Luxury saree. இதுக்கு பைப்பிங் பார்டர் மட்டும் வரும், பார்டர்லெஸ் saree. Border வர இடத்துல பெரிய புட்டால டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜரி வந்து சில்வர் ஜரியில ஒரு pink zari, contrast pallu and blouse. இதெல்லாமே ட்ரை வாஷ் தான் பண்ணணும், நார்மல் வாஷ் பண்ண முடியாது. அடுத்து ஒரு ஆனந்தா ப்ளூ கலர், ஆனந்தா ப்ளூ கலருக்கு pink colour combination. Saree பட்டு சாரி மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு, Luxury saree. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு pink colour combination, contrast pallu and blouse. Pallu design இது ரொம்ப ராயலாக இருக்கும். Equal size border plus tissue border and piping border contrast கலர்லேயே வரும். இது அதிகமாக ரெக்வஸ்ட்ல வர கலர் பிங்க் கலர் காம்பினேஷன், ஒரு குங்குமம் பிங்க் கலர் காம்பினேஷன் அழகா இருக்கும். பல்லு டிசைன் பார்த்தீங்கன்னா பட்டு சாரிக்கு எப்படி வருமோ அதே மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. Equal size border, tissue and contrast கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. ஒரு ரோஸ் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கும். பிங்க் கலர் நல்ல ஒரு மேட் லுக்ல இருக்கு சாரி. அதுக்கு ஒரு forest green colour combination, contrast pallu and blouse, tissue border and contrast colour piping border வரும். அழகான ஃப்ளவர் பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் வந்து புதுசு. ஆன்டிக் ஜரி, இதுல வந்து காப்பர் ஜரி இல்ல, ஆன்டிக் ஜரியில டிசைன் பண்ணியிருக்காங்க. அழகான ஒரு லெமன் கிரீன் கலர், அதுக்கு ஒரு dark bottle green colour combination சூப்பரா இருக்கு. இது கலர் பிளஸ் இந்த zari work, contrast pallu and blouse, borderless saree, piping border மட்டும் கான்ட்ராஸ்ட் கலர்ல டபுள் சைடும் வரும். பிடிச்ச சாரி ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பர் வீடியோக்கு மேலேயே கொடுத்துருக்கோம் அண்ட் ப்ரைஸ் டீட்டெயிலும் கொடுத்துருக்கோம். சாரியோட ப்ரைஸ் மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸில் சென்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஆல் ஓவர் இந்தியா. அடுத்து ஒரு lavender mix pink colour, onion colour மாதிரி வரும். அதுக்கு ஒரு Rexona colour combination, contrast pallu and blouse, equal size border, tissue and contrast piping border வரும். அழகான ஒரு ரவுண்ட் பேட்டர்ன்ல புட்டா டிசைன்ஸ் வந்திருக்கு, ஃப்ளவர் டிசைன். Luxury sarees அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்க்க போகிறது full and full offer sarees.
இதெல்லாமே பொங்கலுக்காகவே கொடுத்துருக்கிற சாரீஸ். இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இதோட ப்ரொடக்ஷன் ரேட்டை விடவே கம்மியாக தான் நம்ம கொடுத்துருக்கோம். சூப்பராக இருக்கும். நம்ம ரெகுலர் வாஷ் பண்ணிக்கலாம். சாரீஸ் எதுவுமே ஆகாது. ரெகுலர் வியருக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் சாரீ ஒரு ஒரு க்ரீன் கலர், அதுக்கு ஒரு பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட். இதுக்கு வார்ப்பு வந்து கோல்டு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு க்ளோ இருக்கும். ட்வின் ஷேட்ல இருக்கும் saree. Contrast pallu and plain blouse. Saree ஃபுல்லாக டிசைன்ஸ் வந்துடும். தோரணம் டிசைன், தோரணம் டிசைன்ஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டரும் வரும். அடுத்து ஒரு டார்க் காஃபி ப்ரௌன் கலர், அதுக்கு ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன். இந்த சாரீ ஆஃபர்ல லாஸ்ட் டைம் போட்டப்போ எல்லாமே சோல்ட் அவுட்டு. இப்போ அகைன் ப்ராசஸ் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த சாரீஸ் கொண்டு வருவோமான்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட். சாரீ ஃபுல்லாக டிசைன் வரும். பிளவுஸ் மட்டும் பிளைனாக வரும். காப்பர் ஜரி யூஸ் பண்ணியிருக்காங்க. டார்க் கலருக்கு இந்த ஜரி ஒர்க் ரொம்ப அழகாக எஸ்டாப்ளிஷ் பண்ணும். கான்ட்ராஸ்ட் கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு கிரீன் கலர், கிரீன் கலருக்கு டார்க் கிரீன் கலர் காம்பினேஷன். அழகா இருக்கு ஷேடு. இது ரொம்ப ஒரு அழகான combination. Contrast pallu and blouse. Saree ஃபுல்லாக டிசைன்ஸ் வந்துடும். பிளவுஸ் மட்டும் பிளைனாக வரும். இது எல்லாமே ஆஃபர் ரேட்டு. ரெகுலர் வாஷ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ஆகாது. சூப்பராக இருக்கும். எல்லாமே ட்வின் ஷேடில் இருக்கிற மாதிரியான சாரீஸ். ஸோ நல்லா அழகா இருக்கும். அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன். ஸ்னேகா கிரீனுக்கு ஒரு மெஜந்தா பிங்க் கலர் காம்பினேஷன். இதோட வார்ப்பும் கோல்டு கலர். ஸோ அழகா இருக்கும் கலரு. அடுத்து இது ஒரு லாவெண்டர் கலர். பாஸ்டல் கலரும் இருக்கு, டார்க் கலர்ஸும் இருக்கு. அழகான பிங்க் காம்பினேஷன். ஒரு லைட் கலருக்கு காம்பினேஷன் பிங்க் டார்க்கா இருக்கு. Contrast pallu and blouse. Piping border contrast கலர்லயே வரும். அது ஒரு மெஜந்தா ஷேட் கொடுக்குது. அடுத்து இது ஒரு ப்ளூ கலர். ப்ளூ கலருக்கு orange colour combination. Matte look saree சூப்பராக இருக்கும். சாரீ ஃபுல்லாக இந்த தோரணம் டிசைன் வந்துடும். பைப்பிங் பார்டர் வந்து ஒரு மெஜந்தா கலர்ல இருக்கு. ஸோ மூணு கலர் இருக்கு இதுல. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன். ஃபர்ஸ்ட் ஒரு மெஜந்தா காம்பினேஷன் பார்த்தோம். இது ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். என்ன கலர் கேட்குறீங்களோ அதே தான் சென்ட் பண்ணுவோம். பிடிச்ச சாரியை வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா pink contrast pallu and blouse. இது ஒரு லைட் ஷேடு. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த சில்வர் ஜரி ஆன்டிக் ஜரி மாதிரி இருக்கும். ரொம்ப ஜொலிக்கிற மாதிரி இருக்காது, மேட் லுக்ல இருக்கும். அழகா இருக்கு இந்த சாரீ கலருக்கும் அந்த டிசைனுக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது ஒரு லைட் பீச் கலர்ல காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஷேடு. அடுத்து இது ஒரு ரெக்ஸோனா கிரீன் கலர், அதுக்கு ஆரஞ்சு ஷேட்ல காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. லைட் கலர் சூப்பரா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ்.
ரெகுலராக வாஷ் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சாரீஸ் வேணும்னா இதெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும். ஸோ நமக்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஒரு பீச் கலர், பீச் கலருக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா ஒரு லிப்ஸ்டிக் ஷேட் மாதிரி மேட் லுக்கில் ரொம்ப அருமையாக இருக்குது. Contrast pallu and blouse. Copper zari use பண்ணி டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. கலர் பார்த்துக்கோங்க, ஒரு ஃபைவ் பேட்டர்னில் மட்டும்தான் டிசைன்ஸ் இருக்குது. மற்றபடி கலர் காம்பினேஷன் தான். அடுத்து ஒரு கோரல் கலர், ரொம்ப அழகான கலர். அதுக்கு ஒரு குங்குமம் கலர்ல combination. Contrast pallu and blouse. இந்த மாதிரி ஒரு லைட் கலருக்கு எல்லாமே கோல்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ ஷைனிங்காக இருக்கும். அடுத்து ஒரு கிரே கலர், கிரேக்கு பிங்க் ஒரு சூப்பர் காம்பினேஷன். சாரியோட full view copper zari use பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. Contrast pallu and blouse. Pallu design பாருங்க, நல்லா நெருக்கமாக அழகா பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு மெஜந்தா கலர், மெஜந்தாக்கு வயலட் கலர் காம்பினேஷன். அழகான காம்பினேஷன். ஷேட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கு. காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு selective combination. Contrast pallu and blouse. அடுத்து ஒரு சாண்டல் கலர், சாண்டலுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த இந்த கலர் காம்பினேஷன்ல நிறைய சாரீஸ் கேட்பாங்க. ஏதோ ஒன் ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்கு. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோஸ் இருக்கு எல்லா சாரீஸ்க்குமே. நீங்கள் ஃபோட்டோஸ் கேட்டிங்கனாலும் நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்து ஒரு பிங்க் கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு dual shade, yellow mix pink, அதில் வர டபுள் கலர் அழகான. அதுக்கு இன்னொரு பிங்க் கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கு combination. Contrast pallu and blouse. வார்ப்பு கோல்டு கலர், நல்லா ஷைனிங்காக இருக்கும். அடுத்து ஒரு மஸ்டர்ட், மஸ்டர்ட் கிரீன், அதுக்கு பிங்க் காம்பினேஷன். பைப்பிங் பார்டர் நல்லா கலர் தெரியும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். பிடிச்ச சாரியை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஆஃபர் ரேட்ல தான் கொடுத்துருக்கோம். இந்த ப்ரைஸ் கண்டிப்பாக வேற எங்கேயும் கிடைக்காது. பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், இது ஒரு ஹனி கலர் மாதிரி இருக்கும். அதுக்கு pink combination. Contrast pallu and blouse. Copper zari use பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. மெஜந்தா கலர்ல கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. ஸோ மூணு கலர் யூஸ் பண்ணி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு ஏலக்காய் பிங்க், சூப்பரா இருக்கு கலரு. அதுக்கு ஒரு லிப்ஸ்டிக் ஷேட்ல பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse. Saree வீடியோல பாக்குற அதே கலர் தான். பாத்தீங்கன்னா இதுலயே தெரியும் அந்த மேட் லுக்கு, ரொம்ப அழகா இருக்கு ஷேடு. அடுத்து ஒரு பீச் கலர், இதுக்கு ஒரு ப்ளூ காம்பினேஷன். ஆல்ரெடி இந்த ஷேட்ல வேற ஒரு காம்பினேஷன் கான்ட்ராஸ்ட் பார்த்தோம். இது blue contrast, contrast pallu and blouse. அடுத்து ஒரு மைல்டு எல்லோ கலர், அதுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. Matte லுக்ல இருக்கும் கலரு, அடிக்கிற மாதிரியான கலர் கிடையாது. கிளாசிக் கலர் காம்பினேஷன் இது.
அடுத்து ஒரு ப்ளூ கலர், இது ஒரு ட்வின் ஷேட், அழகா இருக்கு கலரு. கோல்டு வார்ப்புங்கிறதுனால அந்த ஷைனிங் இருக்கும். Contrast pallu and blouse, pink colour combination. அடுத்து இது ஒரு ice blue colour, ice blue கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். இது ஒரு சூப்பர் ஷேட், சூப்பரா இருக்கு colour combination. Contrast pallu and blouse, piping border ஒரு டார்க் மெஜந்தா கலர்ல வரும். ஸோ ட்ரிபிள் கலர் இதில் இருக்கு. அடுத்து இப்போ வந்து அடுத்த டிசைன் பார்க்க போறோம். இது ஆஃபர் ரேட்ல தான் கொடுத்துருக்கோம். ப்ரைஸ் டீடைல் எல்லாமே வீடியோக்கு மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ மிக்ஸ் சாண்டில் கலர், அதில் வர ஒரு டபுள் கலரு அழகா இருக்கு. அதுக்கு ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். இந்த பேட்டர்ன்ல எல்லா சாரீஸ்க்குமே ஒர்க் பிளவுஸ் தான் வரும். அழகா இருக்கு. சாரீஸ்க்கு மேக்ஸிமம் கோல்டு வார்ப் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஷைனிங்காக இருக்கும் சாரீ. ரெகுலர் வாஷ் பண்ணால் ஒன்றுமே ஆகாது. Contrast pallu and blouse, piping border contrast கலர்லேயே வரும். கலர் ஷேட் பார்த்துக்கோங்க. ஒரு கிரீன் கலர் அழகா இருக்கு, light shade. Contrast pink colour, பட்டு pink, pallu and blouse, work blouse வரும். வார்ப்பு கோல்டு கலரு. அடுத்து ஒரு க்ரீம் கலர், க்ரீம் கலருக்கு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். க்ரீம் கலர்ல ஷேட்ஸ் இருக்கு. காம்பினேஷன் கான்ட்ராஸ்ட் பிங்க் ப்ளூலாம் இருக்கு. பாருங்க ஒவ்வொரு கலரா எந்த கலர் பிடிக்குதோ புக் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒர்க் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. வார்ப்பு கோல்டு கலரு. இந்த சாரீஸ்ல இந்த மீனா புட்டா டிசைன்ஸும் பண்ணியிருக்காங்க. நேரில் பார்க்கும்போது இது தெரியும், மீனா டிசைன்ஸும் வரும். ஸோ லாஸ்ட் டைம் வாங்கினவங்க நல்ல ரிவ்யூ கொடுத்தாங்க, இந்த மெட்டீரியல் ப்ளஸ் டிசைன் இந்த ரேட்டுக்கு இது கிடைக்குதுங்கிற மாதிரி. ஸோ அகைன் ப்ராசஸ் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. கிரீன் கலர், இது ஒரு அதிகமாக ரெக்வஸ்ட்ல வந்த ஒரு கலர். ஆரஞ்சு கலர் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and work blouse. இதில் பைப்பிங் பார்டர் மெஜந்தா கலர்ல டபுள் சைடும் வரும். சாரியோட கலர்லயே இந்த மீனா புட்டா பண்ணியிருப்பாங்க. ப்ளூ கலர், லைட் கலர், அதுக்கு ஒரு குங்குமம் பிங்க் காம்பினேஷன். பல்லு டிசைன் நிறைய ஃப்ளவர் பேட்டர்ன்ல டிசைன் பண்ண மாதிரி ஃபில்லிங்கா இருக்கும். Contrast pallu and work blouse. Saree ஃபுல்லா இந்த தோரணம் டிசைன்ஸ் வந்துடும். அடுத்து ப்ளூ கலருக்கு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். ஆல்ரெடி ஒரு பிங்க் காம்பினேஷன் பார்த்தோம், இது orange colour combination. Contrast pallu and work blouse. Piping border பார்த்தீங்கன்னா ஒரு மெஜந்தா கலர்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு பேரட் கிரீன், மேட் லுக்ல இருக்கும் சாரி. சூப்பர் காம்பினேஷன், அழகா இருக்கு. காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா orange colour, contrast pallu and work blouse கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கும். வார்ப்பு கோல்டு கலர், அப்புறம் இதுல மெஜந்தா கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. ட்ரிபிள் கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஒரு மஸ்டர்ட், சூப்பரா இருக்கு. அதுக்கு dark magenta colour combination, contrast pallu and blouse, work blouse வந்திருக்கு. ஷே இதுல கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டரும் வரும். இதுல இந்த சாரியில தெரியும், சாரியோட சேம் கலர்லயே இந்த மீனா புட்டா டிசைன்ஸ் பண்ணியிருக்கிறது.
அடுத்து இது ஒரு சூப்பர் காம்பினேஷன் கிரீன் கலர். இது ஒரு மெகந்தி கிரீன் கலர், அதுக்கு pink colour combination, contrast pallu and blouse. இதில் பைப்பிங் பார்டர் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் வந்திருக்கு. சூப்பராக இருக்கும் கலரு. அடுத்து ஒரு பிங்க் கலர், இது மேட் லுக்கில் இருக்கு. இது ஒரு பீச் ஃப்ரூட் கலர் மாதிரி வரும். நல்ல ஷைனிங்காக இருக்குது சாரி. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கு ஒரு Rexona colour combination, contrast pallu and blouse, work blouse. இதில் ரெட் கலரில் இந்த பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. ரேட் எல்லாமே ரொம்ப கம்மியான ரேட்டு, ப்ரொடக்ஷன் ரேட் கூட கிடையாது, அதை விடவே கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட் கலருக்கு pink colour combination, contrast pallu and blouse. இந்த பிங்க் கலர்ல தெரியும் அந்த பிளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில்க் சாரிக்கு எந்த மாதிரி ஒரு பிளவுஸ் கொடுத்துருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு டார்க் ரெட் கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. ஸோ மூணு கலர் இருக்கு. அடுத்து இது ஒரு டார்க் வயலட் கலர், கத்திரிப்பூ கலர், அதுக்கு ஒரு பிங்க் ஷேடு, பிங்க் ஷேடு ஒரு ஷேடு இருக்கும், ஒரு ஷேடு பார்த்தீங்கன்னா கத்திரிப்பூ கலர் இருக்கும். அதுக்கு டார்க் ரெட் கலர் காம்பினேஷன், அதுவும் மேட் லுக்ல இருக்கும். சாரி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகா இருக்கு. இதுல piping border green colour. So மூணு கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இந்த காப்பர் சாரி இந்த டார்க் கலருக்கு நல்லா அழகா தெரியும். அடுத்து பிங்க் கலர் மேட் லுக்ல இருக்கு. ப்ளூ கலர், ஒரு R blue colour combination, contrast pallu and blouse, work blouse. Dark magenta கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். Sandal colour, pink colour combination. இது ஒரு அழகான காம்பினேஷன், சூப்பரா இருக்கு. Contrast pallu and blouse. வார்ப்பு கோல்டு கலர், நல்ல ஷைனிங்கா இருக்கும் சாரி. அதே சாண்டல்வுட் கலருக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு colour. Contrast pallu and work blouse வருது. இதுல பைப்பிங் பார்டர் பிங்க் கலர்ல வந்திருக்கு. அதே சாண்டல்வுட் கலர், அதுக்கு dark maroon colour combination. So எந்த காம்பினேஷன் பிடிக்குதோ அது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். பிங்க் கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. Contrast pallu and work blouse. அடுத்து ஒரு ஸ்னேகா கிரீன், அதுக்கு pink colour combination. Colour shade பார்த்துக்கோங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் ஷேட் மட்டும்தான் வேற, டிசைன் சேம் தான். ஒரு ஃபைவ் பேட்டர்ன்ஸ் மட்டும்தான் கொண்டு வந்திருக்கோம். Contrast pallu and work blouse. இதுக்கு ரெட் கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. அதே ஸ்னேகா கிரீனுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷனும் இருக்கு. ரெட் கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். சாரியோட ஃபுல் வியூ, மீனா த்ரெட் இதுல தெரியுது. Contrast pallu and blouse, work blouse. அடுத்து இது ஒரு கிரேப் ஃப்ரூட் கலர், அதுக்கு சாண்டல் கலர். இது லாஸ்ட் டைம் இந்த சாரி கேட்டவங்களுக்கு இல்லை சோல்டு சொல்லிட்டோம். இப்போ அகைன் ப்ராசஸ் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. அந்த சாண்டல் கலர் ரொம்ப அழகா இருக்கு இந்த combination. Contrast pallu and blouse. Dark purple கலர்ல டிசைன் பண்ண மாதிரி இருக்கும் இந்த மீனா ஒர்க், ரொம்ப அழகா இருக்கும்.
இந்த கிரேப் ஃப்ரூட் கலர்லேயே ஒரு லைட் அக்வா ப்ளூ கலர்லேயும் காம்பினேஷன்ஸ் இருக்கு. சாண்டல் பிளஸ் அக்வா ப்ளூ ரெண்டு கான்ட்ராஸ்ட் இருக்கு. சாரியோட ஃபுல் வியூ. இதுல இந்த மீனா புட்டா நல்லா தெரியும். Contrast pallu and blouse, work blouse, அழகான கலர். அடுத்து ஒரு ப்ளூ கலர், இது வாட்டர் ப்ளூ, வாட்டர் ப்ளூக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and blouse. இதில் பைப்பிங் பார்டர் ரெட் கலர்ல வந்திருக்கு. அடுத்து இது கொஞ்சம் டார்க் ப்ளூ வயலட் கலர் மாதிரி வரும். அதுக்கு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். சாரியோட full view, contrast pallu and work blouse. அடுத்து ஒரு க்ரீம் கலர், க்ரீம் கலருக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். எல்லா சாரீஸ்க்கும் ஃபோட்டோஸ் இருக்கு, நீங்கள் ஃபோட்டோஸ் கேளுங்க, அதுல இருந்து கலர் சூஸ் பண்ணிக்கலாம். Contrast pallu and blouse, work blouse வரும். இதில் பைப்பிங் பார்டர் பிங்க் கலர்ல வந்திருக்கு. ஸோ ஆஃபர் சாரீஸ் நிறைய கேட்குறீங்க, கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு light yellow shade mix cream colour, அதில் வர double colour, contrast pink pallu and work blouse வந்திருக்கு. ரெட் கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். அடுத்து ஒரு மஸ்டர்ட், மஸ்டர்ட்க்கு blue, nice colour combination, contrast pallu and work blouse. இதில் பிங்க் கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். அடுத்து ஒரு பேஸ்டல் ஷேட், லாவெண்டர் கலர், லாவெண்டருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன், அழகா இருக்கும் லைட் கலர். அதுக்கு ஒரு பிங்க், குங்குமம் pink combination, contrast pallu and blouse. Warp gold கலருங்கிறதுனால ஷைனிங்காக இருக்கும். நார்மல் வாஷ் பண்ணலாம், எதுவும் ஆகாது. அடுத்து ஒரு லைட் ஆரஞ்ச் ஷேட், சூப்பராக இருக்கு. Contrast green colour pallu and blouse. இதில் பைப்பிங் பார்டர் மெஜந்தா கலர்ல வரும். அடுத்து இது ஒரு மெரூன் கலர், கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெகந்தி கிரீன் கலர் கொடுத்துருக்காங்க. Contrast pallu and blouse, warp gold colour, so ஷைனிங்காக இருக்கும் சாரி. அடுத்து இந்த டைப் ஆஃப் சாரீஸ், இதுவும் லாஸ்ட் டைம் எல்லாமே சோல்ட் அவுட்டு. ஸோ அகைன் கொண்டு வந்திருக்கோம், ப்ராசஸ் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. கலர் காம்பினேஷன்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டிசைன்ஸ் தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒரு ப்ளூ கலர், இதில் வந்து சாண்டல் மிக்ஸ் கலர் இருக்கும். ஒரு ஷேட் பார்த்தீங்கன்னா சாண்டல்வுட் கலர், ஒரு ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ, ப்ளஸ் இதுக்கு வார்ப்பு வந்து கோல்டு கலர். ஸோ மூணு கலர் இருக்கும், மூணு ஷேடு கிடைக்கும். Contrast pink colour pallu and blouse, piping border contrast magenta. இது ஒரு அழகான ஷேட், சாண்டல்வுட் கலர், அதுக்கு ஒரு குங்குமம் பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். அதுவும் இந்த மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ரெகுலர் வியர்க்கெலாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். Contrast pallu and blouse, piping border magenta கலரில் வந்திருக்கு. அடுத்து ஒரு டார்க் பர்பிள், பர்பிளுக்கு ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன், அழகா இருக்கு காம்பினேஷன். இதுக்கு பைப்பிங் பார்டர் கிரீன் கலர்ல வந்திருக்கு. Contrast pallu and blouse.
அடுத்து இது ஒரு அழகான ஷேட் பார்த்தீங்கன்னா பிஸ்தா கிரீன், பிங்க், மெஜந்தா மூணு கலர் இருக்கு. சூப்பராக இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்னேகா green colour combination, contrast pallu and blouse. Dark green கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. இது வந்து ஒரு pink shade, green colour mixing, வார்ப்பு gold colour combination, contrast green colour pallu and blouse. அடுத்து இது ஒரு சூப்பரான ஷேட், அழகா இருக்கு கலரு. சாண்டல் பிளஸ் மெஜந்தா ரெண்டும் மிக்ஸ் ஆனா வர ஒரு கலர். அதுக்கு green, dark forest green colour combination, mixing colour. அதுல ஒரு மெஜந்தா கலர் வந்திருக்கு. Contrast pallu and blouse, work blouse தான் எல்லா சாரீஸ்க்குமே. இது ஒரு புது டிசைன், பிங்க் கலர், அழகா இருக்கு கலரு. அதுக்கு ஒரு பீகாக் கலர்ல டிசைன் பண்ணியிருக்காங்க. இது peacock design, piping border green கலர்ல வந்திருக்கு. இதோட வார்ப்பு பார்த்தீங்கன்னா ரெட் கலர், பிளவுஸ் பார்த்தீங்கன்னா கிரீன் மிக்ஸ் ரெட் வர டபுள் கலரு ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு. இதுல இந்த சாரீஸ்ல பல்லுலையும் பார்த்தீங்க அப்படின்னா மீனா ஒர்க் பண்ணியிருப்பாங்க. எல்லாமே ஒன்று ஒரு பீஸ் இருக்கிற மாதிரியான சாரீஸ் தான். ஸோ ஒரு ஒரு சாரீ தான் கிடைக்கும். ஒரு ப்ளூ கலர், இதுக்கு ஒரு பிங்க் கலர் மிக்சிங் கலர் இருக்கு. கான்ட்ராஸ்ட் ஒரு ரெக்ஸோனா கிரீன், ஒரு பீகாக் கலர் மாதிரி வந்திருக்கு. பல்லு அண்ட் பிளவுஸ் ஒரு பேரட் கிரீன் கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். அடுத்து ஒரு மஸ்டர்ட் எல்லோ, அதுக்கு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். இந்த ஒரு கிளாசிக் காம்பினேஷன், சூப்பரா இருக்கு கலரு. வார்ப்பு கோல்டு கலர், நல்லா ஷைனிங்கா இருக்கும். பிங்க் கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. அடுத்து ஒரு சூப்பர் ரெட் கலர். இது லாஸ்ட் டைம் நிறைய கேட்டீங்க, சோல்ட் அவுட் சொல்லியிருக்கோம். இப்போ இருக்கு சாரீஸ், பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க் கலர், அதுக்கு ஒரு அழகான Rexona green colour combination, mixing colour magenta, piping பார்டரும் கிரீன் கலர்ல வந்திருக்கு, நல்ல ஒரு டார்க் கிரீன்ல. அடுத்து ஒரு ப்ளூ, ப்ளூக்கு pink combination, sorry cream colour mixing, லைட்டாக தான் இருக்கும் கலர், அடிக்கிற மாதிரியான கலர் இல்லை. Combination contrast pink colour combination, pallu and blouse, work blouse. வார்ப்பு வந்து கோல்டு கலர், நல்ல ஷைனிங்கான சாரீ. அடுத்து ரெட், ரெட்க்கு கிரீன் கலர் காம்பினேஷன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செக்டு டிசைன்ஸில் சாரியில் எம்போஸ் டிசைன்ஸ் வந்திருக்கும். Combination green colour work blouse வந்திருக்கு. பல்லு டிசைனில் மீனா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட பேட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா பீகாக் டிசைன்ஸ். அடுத்து ஒரு baby pink, baby pink dark green colour combination. எல்லாமே மேட் லுக்கில் இருக்கும். இதில் யூஸ் பண்ணியிருக்கிற சாரி கோல்டு சாரி யூஸ் பண்ணியிருக்காங்க. இது காப்பர் இல்லை, கோல்டு சாரி யூஸ் பண்ணி டிசைன் பண்ணியிருக்காங்க. பல்லுவும் பார்த்தீங்கன்னா full and full gold zari, contrast pallu and work blouse. Meena work இதில் நல்லா பளிச்சுன்னு தெரியும். அடுத்து இது ஒரு கிரீன், கிரீன் ஷேட்க்கு dark forest green colour combination. Colour காம்பினேஷன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. Contrast pallu and work blouse வந்திருக்கு. பிளவுஸ் பிளைன் இல்லை, எல்லாமே ஒர்க் பிளவுஸ் தான் ஆஃபர் சாரீஸில்.
அடுத்து ஒரு yellow colour, contrast pallu and blouse. Blouse ஒரு teal blue colour, mixing colour magenta. இது ஒரு அழகான ஷேடு, ரொம்ப ராயலாக இருக்கு. ஒரு ஆஷ்க்கு மிக்சிங் மெஜந்தா வர மாதிரி இருக்கு. கான்ட்ராஸ்ட் ஒரு ஏலக்காய் green, contrast pallu and blouse. அடுத்து இது ஒரு ஷேட். அடுத்து ஒரு டொமேட்டோ பிங்க் கலர், சூப்பராக இருக்கு. அதுக்கு ஒரு எலாச்சி green colour combination, contrast pallu and blouse. இது ஒரு அழகான கலர் காம்பினேஷன். எல்லாமே மேட் லுக் saree.